நம்ம நண்பர்களை, உறவினர்கள் பற்றி, வெற்றியாளர்களை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். ஆனால் வள்ளுவர் அதுக்கும் மேலே ஒரு படி மேலே போயிட்டு நம்மளுடைய பகைவர் எப்படி, அவங்களுடைய திறமை எப்படி, அவங்க வந்து எப்படி நம்மளை வீழ்த்துவாங்க அப்படின்றதையும் தாம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? குறளுக்குள்ளே போவோம், பார்ப்போம். பகையை உருவாக்கும் பண்பில்லாத செயல்களை விளையாட்டாக கூட செய்யக்கூடாது. அதாவது இப்போ இருக்கிற கலாச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராங்கு கலாச்சாரம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வந்து யாரையுமே ஒரு மரியாதை இல்லாமல் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து கோவப்பட செய்யக்கூடியான செயல்கள் தான் அந்த ப்ராங்க். நம்ம ஃபோனை திறந்தோம் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராங்க்குன்ற பேரில் ரொம்ப கீழ்த்தரமான செயல்களை செஞ்சு அடுத்தவங்களுடைய கோப சொல்லுக்கு நம்ம ஆளாகிறோம். இதுதான் இப்போ வந்து இப்போ வயசானவங்க சரி ஓகே, இதே ஒரு இளைஞர்கள் இதனாலேயே பல கொலைகளும் நடந்திருக்கிறது, பல செய்தித்தாள்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் அடுத்தவங்களை நாம்.